நீ சொன்னதை அப்படியே நான் போலீஸ் கிட்ட சொல்லிட்டேன். தப்பா நடந்துறதுல.
அதெல்லாம் எதுவுமே தப்பாவாது மயிலு.
மயிலக்கா இருக்காங்களா? நான் அவங்க கிட்ட பேசணும்.
எதுவா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லு.
நான் அவங்க கிட்ட தான் பேசணும். நான் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கேன்.
நான் உன் மேலதான் கம்ப்ளைண்டே கொடுக்கலையே.
என் மேல கொடுக்கல, மத்தவங்க மேல கொடுத்தீயல.
வீடு தேடி வந்தவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா வேற என்ன பண்ணுவாங்க? விவாகரத்து நோட்டீஸ் வேற.
நீங்க செய்யறதெல்லாம் தெரிஞ்சு செய்யறீங்களா இல்ல தெரியாம செய்யறீங்களான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப குடும்பத்தோட எல்லாரையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிட்டிய, அப்ப எல்லா விஷயமும் சரியாயிடுமா? கொஞ்ச நாள் எல்லாரும் அமைதியா இருங்க, எல்லாம் தானா சரியாகும்னு சொன்னல.
நோட்டீஸ்ல அனுப்பிருக்கியே, நோட்டீஸ்.
நீங்க மேல மேல பெரிய தப்பு பண்றீங்க. இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல குடும்பத்தோட கொண்டு வந்து உட்கார வச்சா உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்லது நடக்கும், நான் நடக்க வைப்பேன்.
சரவண மாமா இனிமே மயிலக்காவோட சேர்ந்து வாழ்றத பத்தி யோசிக்கவே மாட்டாரு.
அவரை எப்படி யோசிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
பண்றதெல்லாம் நீங்க பண்ணிட்டு பழிய தூக்கி அடுத்தவங்க மேல போடுறீங்களே, இது தப்பு இல்ல? மயிலக்காவை பத்தின உண்மை தெரியற வரைக்கும் இந்த வீட்டுல உள்ளவங்க அவங்களை எப்படி பாத்துக்கிட்டாங்க, கொஞ்சமாவது அதெல்லாம் யோசிச்சு பாத்தியலா? தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன், வந்து நீங்க கொடுத்திருக்கிற கேஸ வாபஸ் வாங்குங்க.
நான் கேஸ வாபஸ் வாங்க முடியாது. மயில நீ வந்து பார்த்த 4 வார்த்தை ஆறுதலா பேசுனேன்னு தான் உன் பேரை நான் கம்ப்ளைண்ட்ல சேர்க்கல. ஓவரா பேசுனேன்னா உன் பேரையும் சேர்த்து கொடுத்துருவேன். மரியாதையை போனவை.
மா, நீங்க வெளியே போங்க. விசாரணை ஆரம்பிக்க போறோமா, நீங்க வெளியே போங்க. சார், பாண்டியன் நீங்க தானே? மேடம் கூப்பிடுறாங்க, வாங்க.
என்னதான் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி அங்க ஒரு பொண்ணை வீட்டை விட்டு துரத்துவீங்க?
துரத்தியெல்லாம் இல்லை மேடம். நான் தான் என் மகன் சரவணனுக்கு அந்த பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் ஒரு விஷயம் மேடம், ஒரு நாள் கூட கல்யாண விஷயம் பேசுகிறப்ப என் மகனுக்கு அதை கூட இதை கூடன்னு நான் எதுவுமே கேட்டதில்லை மேடம். ஒன்றும் நல்லா போனால் அந்த குடும்பம் நல்ல குடும்பம்னு மட்டும்தான் நான் பார்த்தேன். அவங்களாத்தே மேடம் வந்து என் மகன் எம்ஏ படிச்சிருக்கு, உங்கள் மகன் சரவணனோட என் மகன் 2 வருஷத்துக்கு இளைய பிள்ளை, இப்படித்தான் அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை மேடம், 80 நகை போகிறோம்னு அவங்களாத்தே வந்து சொன்னாங்க. நாங்கள் ஒரு நாள் கூட எங்களுக்கு படித்த பொண்ணு தான் வேணும் அப்படி இப்படின்னு எந்த சட்டத்திட்டமும் அவங்ககிட்ட நான் போட்டதே இல்லை மேடம். படித்தவளேன்னு சொல்கிறாங்களே, சரி படித்தவளை வீட்டில் சும்மா இருக்க வேணாம்னு சொல்லி தான் எனக்கு தெரிஞ்ச ஸ்கூலில் டீச்சர் வேலைக்கு சேர்த்து விட்டேன் மேடம். அந்த பிள்ளைய மகனை விட 2 வருஷத்துக்கு மூத்த பிள்ளை, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை மேடம். அந்த பிள்ளை படிக்கல, அதுவும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை மேடம். இப்போ பிரச்சனை என்னடா, இவ்வளோ பெரிய பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்றதான் மேடம் இப்போ பிரச்சனைக்கு காரணமே. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மேடம். இவ்வளவு நாளாக ஒன்றா பொழச்ச பிள்ளை கட்டின புருஷன்கிட்ட பொய் சொல்லாமா? அது எப்படி மேடம் அவனால் தாங்கிக்க முடியும்? அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி இப்போதைக்கு வீட்டுக்கு போட்டுன்னு சொல்லி தான் நான் அனுப்பிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போகணும்னு சொன்ன உடனே அந்த பிள்ளையோட அப்பா அம்மா ரோட்டில் இருந்துக்கிட்டு, அதுவும் அவங்க அம்மா சாவை விட்டு ஆய் வீண்டு பயங்கரமாக சண்டையை போட்டு கடைசியில் தரக்குறா பேசிட்டு போயிட்டாங்க மேடம். அவங்க சொன்ன மாதிரி வரதட்சணை கேட்டோம், மற்ற எந்த விஷயத்துக்கு நாங்கள் யாரும் அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தினது இல்லை மேடம். எங்களை நம்புங்க மேடம். ஒரு பொம்பளை பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கு வந்து அந்த பிள்ளையை கஷ்டப்படுத்துற அளவுக்கு எங்கள் குடும்பம் ஒன்றும் தப்பான குடும்பம் கிடையாது மேடம்.
என் மக அரசி மாதிரி தான் வீட்டுக்கு வந்து என் 3 மருமகள்களையும் நான் நடத்தினேன். அவங்க தான் என்ன ஏதாவது சொல்லுவாளுங்களே தவிர நான் அவங்கள எதுவுமே சொன்னதில்ல மேடம். அவளோட படிப்பு விஷயத்தையும் வயசு விஷயத்தையும் கூட விட்டுறலாம் மேடம். ஆனா புள்ள உண்டா இருக்குன்னு எப்படி மேடம் ஒருத்தி போய் சொல்லுவா?
என்னது பொய் சொன்னாலா?
ஆமா மேடம்.
நீங்க கொடுமைப்படுத்தினதுனால தான் அபார்ஷன் ஆச்சுன்னு அவங்க சொன்னாங்க.
ஐயோ என்ன மேடம் நீங்க இல்லாத குழந்தை எப்படி மேடம் அபார்ஷன் ஆகும்? இத பாருங்க மேடம், அவங்க சொல்றதை எதையுமே நம்பாதீங்க மேடம். என் மகன் சரவணன் ரொம்ப நல்லவன் ராணி மேடம். அவனை ரொம்ப காயப்படுத்திட்டா மேடம். கடவுள் சத்தியமா, என் அம்மா சத்தியமா, என் தாலி மேல சத்தியமா, என் பிள்ளைங்க மேல சத்தியமா, நான் திங்கிற சோறு மேல சத்தியமா, நாங்க அவளை எதுவுமே பண்ணல.
மேடம், நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்ப நான் தான் அவ கூட வாழ மாட்டேன்னு சொல்றேன். என்ன தண்டனையா இருந்தாலும் எனக்கு கொடுங்க. வாழ்க்கை பூரா என்ன ஜெயில கூட போட்டுருங்க. அடிச்சு என்ன சித்திரவதை கூட பண்ணுங்க. வேற என்ன வேணா பண்ணுங்க. தயவு செஞ்சு எங்க வீட்டாளுங்களை மட்டும் விட்டுருங்க மேடம்.
முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
மேடம், அவ பொண்ணே இல்ல மேடம். மேடம், அவளுடைய அழுகையை பத்தி எல்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியாது மேடம். அழுது அழுதுதான் இம்புட்டு காலமா என்ன ஏமாத்திக்கிட்டு இருந்தா. அவளை பத்தின உண்மையெல்லாம் எனக்கு எப்பவோ தெரியும். ஆனா எங்க குடும்பத்தை பத்தி யோசிச்சுதான் நான் அமைதியா இருந்தேன். ஒரு மனுஷன் எவ்வளவுதான் மேடம் தாங்கிறது? ஒருத்தியோட நான் வாழ்றேன், அன்பா இருக்கேன், பாசமா இருக்கேன். எங்க வீட்டுல என்னை விட அவ மேல ரொம்ப பாசமா அன்பா இருக்காங்க. ஆனா அவ அன்பா தான் இருக்காளா இல்ல நடிக்கிறாளா ஏமாத்துறாளா எதுவுமே எங்களுக்கு தெரியல மேடம். நீங்களே சொல்லுங்க மேடம், இப்படி இருக்க கிட்ட நான் எப்படி மேடம் வாழ முடியும்? எப்படி சேர்ந்து குடும்பம் நடத்த முடியும்? அவளை பத்தின விஷயம் ஒவ்வொன்னா எனக்கு தெரிய வரும்போது நான் அமைதியா தான் இருந்தேன் மேடம். ஆனா அவ அப்படி இல்லையே. என்ன பத்தி என் அப்பா அம்மா கிட்ட என் குடும்பத்துக்கிட்ட எல்லார்கிட்டயும் தப்பு தப்பா தான் சொன்னா. எனக்கு யார் கூடயோ தொடர்பு இருக்கான். என் அப்பா அம்மா கிட்ட போய் சொல்றேன் மேடம், நான் அவளை கொடுமைப்படுத்தினேன் சித்திரவதைப்படுத்தினேன்னு சொல்றேன் மேடம். நான் தான் மேடம் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சேன். இப்ப வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் அந்த முடிவுல நான் உறுதியா இருக்கேன் மேடம். நீங்களே என்ன கட்டாயப்படுத்தினா கூட என்னால அவளோட வாழ முடியாது மேடம். அதுல நான் உறுதியா இருக்கேன். அவங்க கொடுத்திருக்க கம்ப்ளைண்ட்ல இருக்கிறது எல்லாமே பொய் மேடம். எதுவுமே உண்மை கிடையாது. அவ என்ன ஏமாத்திட்டா, எங்க குடும்பத்தை ஏமாத்திட்டா. என்னோட வீட்டாளுங்க ரொம்ப பாவம் மேடம். தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மேடம். அவங்க எல்லாரையும் விட்டுருங்க. அவங்க பாவம், அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. விட்டுருங்க மேடம், ப்ளீஸ் மேடம். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
வணக்கம் மேடம். ஏதோ வர சொன்னீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, என்னம்மா நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அவங்க நடிக்கிறாங்க மேடம்.
உங்க பொண்ணு படிப்பு விஷயத்துல பொய் சொன்னாளா?
அது அது
ஏமா வயசு படிப்புன்னு எல்லா விஷயத்துலயும் பொய் சொன்னா எப்படிமா ஒத்துப்பாங்க?
நாங்க பொய்யெல்லாம் சொல்லல மேடம். +2 தான் படிச்சிருக்கா. மாப்பிள்ளைய விட 2 வயசு பெரியவன்னு சொல்லி தான் மேடம் கட்டி கொடுத்தோம்.
+2 முடிச்ச பொண்ணுக்கு தான் ஸ்கூல் டீச்சர் வேலை வாங்கி கொடுத்தாங்களா?
ஏன் மேடம், கல்யாணம்னா 2-3 பொய் சொல்றது சகஜம் தானே மேடம்.
அது எப்படி சகஜமாகும்?
மேடம், அவங்க பக்கம் சாஞ்சிராதீங்க மேடம். பாவம் மேடம், என் பொண்ணு அடிச்சு துரத்தி இருக்காங்க, கொடுமைப்படுத்திருக்காங்க, வரதட்சணை கேட்டிருக்காங்க. என் பொண்ணுக்கு நீங்க தான் மேடம் நீதி வாங்கி தரணும்.
சரி, நீங்க வெளியே உட்காருங்க. அதான் அந்த எதிர் வீட்டுக்காரங்கள உள்ள வர சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் அம்மா உங்களை உள்ள கூப்பிடுறாங்க.
என்னென்ன கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்திருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கல்ல? உங்க எதிர் வீட்டுல இருக்கிறவங்க சொந்தக்காரங்க வேற. என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
மேடம், எங்க ரெண்டு குடும்பத்துக்கும் பேச்சுவார்த்தை நின்று 30 வருஷத்துக்கு மேல ஆச்சு. கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் லேடிஸ் எல்லாம் கூட்டு வந்துட்டாங்கன்னு மனசு கேட்காம தான் நாங்க வந்தோம் மேடம். அந்த பொண்ணு, அவங்க அப்பா அம்மா அவங்க கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட் முழுக்க முழுக்க பொய் மேடம். அது ஒரு பொய் புகார்.
ஓ
இது பாருங்க மேடம், எனக்கு வாழ்க்கையில எதிரின்னு ஒருத்தர் இருந்தா அது பாண்டியன் மட்டும்தான். நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நான் எப்பவுமே நினைச்சேன். ஆனாலும் ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்துற அளவுக்கு பாண்டியன் மோசமான ஆள் இல்லை. அவன் இல்லை, அந்த வீட்டுல யாருமே அப்படி இல்லை. காம போனாலும் என் வீட்டுல இருந்து ரெண்டு பொண்ணுங்க அந்த வீட்டுல வாழதான் செய்யறாங்க. ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க.
எல்லா வீட்லயும் வர்ற சின்ன சின்ன பிரச்சனை தான் அந்த வீட்லயும் வந்திருக்கு. ஆனா அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தியோ அந்த பொண்ணு அழுதோ இல்ல ஒரு பெரிய பிரச்சனை ஆயோ இன்னைய வரைக்கும் ஒரு நாள் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை மேடம். அந்த பொண்ணோட குடும்பம் பெரிய ஃப்ராடு குடும்பம். அந்த பொண்ணோட அப்பா ஒரு நாள் வீட்டுல வந்து திருடி மாட்டிக்கிட்டான் மேடம். தூண்ல கட்டி வச்சு அப்புறம் போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணோம். அவனுக்கு வேலை வெட்டியே கிடையாது மேடம். ஊரு முழுக்க கடை வாங்கிட்டு குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிற ஆள் மேடம் அவன். எப்படியோ ஏமாத்தி பாண்டியனை நம்ப வச்சு அவன் பொண்ணை இந்த குடும்பத்துல தலையில கட்டி விட்டாங்கன்னு தான் சொல்லு மேடம். எல்லா உண்மையும் மறைச்சு அவன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே பொய் மேடம். அவன் சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்ச உடனே பிரச்சனை ஆயிடுச்சு மேடம். அதை கேட்ட உடனே மறைக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மேடம். நான் அடிச்சு சொல்றேன், அவன் சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய். உங்ககிட்ட கொடுத்தது முழுக்க முழுக்க பொய் புகார்.